இப்போ நம்மளுடைய நாகூரை சேர்ந்த நம்முடைய மதிப்பிற்குரிய கவிஞர் நாகூர் காதர் அலி ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஒரு புகழ்பெற்ற பாடகர் மேடையில் ரொம்ப காலமாக அந்த பாடலில் வர ஒரு வரியை இப்படி பாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அண்ணல் இஸ்மாயில் இறைவனை காத்து ஆட்டை பலியிடச் செய்தானே. ஆனால் அதோட ஒரிஜினல் வரி அண்ணல் இஸ்மாயிலை இறைவன் காத்து ஆட்டை பலியிடச் செய்தானே, இதுதான் ஒரிஜினல் வரி. அந்த இஸ்மாயில் என்பதை இஸ்மாயிலை என்பதை இஸ்மாயில் அவங்க பண்ணனால இறைவனை நம்முடைய இஸ்மாயில் நபி காத்ததாக அது பொருள் மாறிடுது. எவ்வளோ பெரிய அந்த மாற்றம் பாருங்க. அதனால் நம்மளுடைய இளைய தலைமுறை பாடகர்கள் குறிப்பாக அந்த இஸ்லாமிய பாடல்களை பாடும்போது அதோடைய அந்த அர்த்தங்களை விளங்கி புரிந்து பாடினால், ஏன்னா காதல் பாடல்களை பாடும்போது மானே தேனே பொன்மானே எது போட்டாலும் அது ஒன்றும் பிழையாகாது. ஆனால் இஸ்லாமிய பாடல்கள் அப்படி அல்ல. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துவான்னு நம்ம எதிர்பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய அடுத்த பாடலை பாடுவதற்கு நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஹாஜி புகாரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள் என்ற பாடல். இந்த பாடலை எழுதியவர்கள் கவிஞர் வீரை அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், ஹாஜி புகாரி அவர்களின் குரலில்.
ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகு முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கை மிகு முத்திரைகள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். வித்தகன் அல்லாவின் உத்தம தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதம். வித்தகன் அல்லாவின் உத்தம தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதம். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையில் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையில் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். களிமா தொழுகையுடன் கவின்மிகு நோன்பிருந்து கனிவுடன் சக்காத்தை கொடுத்து, களிமா தொழுகையுடன் கவின்மிகு நோன்பிருந்து கனிவுடன் சக்காத்தை கொடுத்து, நலமுடன் உடலும் பொருளும் இருந்தால் ஹஜ்ஜை முடிக்கணும் அடுத்து. நலமுடன் உடலும் பொருளும் இருந்தால் ஹஜ்ஜை முடிக்கணும் அடுத்து. தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள்.
இறைவன் ஒருவன் என்ற இனிய கொள்கையை மறையாய் கொண்டது இஸ்லாம். இறைவன் ஒருவன் என்ற இனிய கொள்கையை மறையாய் கொண்டது இஸ்லாம். முறையாய் மனிதர்களை ஓர்குலமாக்கிட நெறியாய் திகழ்வது இஸ்லாம். முறையாய் மனிதர்களை ஓர்குலமாக்கிட நெறியாய் திகழ்வது இஸ்லாம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். உள்ளத்தில் ஒளி ஊட்டி உணர்வில் அருள் கூட்டி கண்ணியம் காத்திடும் மார்க்கம். உள்ளத்தில் ஒளி ஊட்டி உணர்வில் அருள் கூட்டி கண்ணியம் காத்திடும் மார்க்கம். மன்னர் முகம்மதை ஜன்னத்தில் காண்பதற்கு புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். மன்னர் முகம்மதை ஜன்னத்தில் காண்பதற்கு புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகு முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகு முத்திரைகள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். இந்த வாய்ப்பினை எனக்கு தந்த அலிநகர் முஸ்லிம் ஜமாத்தார்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்மளுடைய நேர சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஹாஜி ரொம்ப ஸ்பீடாக பாடி முடிச்சிட்டாங்க. ஆனாலும் ரொம்ப சிறப்பாக பாடி முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகள்.